ஆண்டி, எனக்கு பூஸ்ட் வேணும்.
இவன் வேற பூஸ்ட் வேணும், அது வேணும், இது வேணும். இரு தம்பி, போடுறேன்.
ஆண்டி, ஆண்டி, பூஸ்ட் வேணாம், எனக்கு ஹார்லிக்ஸு போன்விட்டா போடுங்க.
ஏன், இருங்க தம்பி, போடுறேன்.
இந்த டிவி வேற சரியாவே ஓடவே மாட்டுது.
டிவி தானே, இருங்க ஆண்டி, நான் பார்க்குறேன். எனக்கு லோயர்லேருந்து அப்பர்லேருந்து எல்லா வேலையும் தெரியும்.
அப்படியே தம்பி, உங்களுக்கு எல்லா வேலையும் தெரியுமா? சரி பாருங்க, மேலே இருக்குது ஆண்டனா, போய் பாருங்க.
ஐயோ, நான் வேற வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன். சரி, போய் பார்ப்போம். ஆண்டி, தெரியுதான்னு பாருங்க.
அடே, உன்னை என்ன செய்ய சொன்னா என்னடா செஞ்சிட்டு இருக்க?
ஆண்டியை தாண்டா கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது, ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கியா?
இல்லை ஆண்டி, ஆண்டனாவை தான் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அடே, உன்னை என்ன செய்ய சொன்னா நீ என்னடா செஞ்சிட்டு இருக்க? இருடா, உன்னை வந்து வச்சுக்கிறேன். ஏம்மா, இந்த லூசு பையன் பேச்ச கேட்டு எதுக்குமா மேலே ஏத்தி விட்டீங்க? ஒரே அலை அலையா வருது.
இப்போ தெரியுதான்னு பாருங்க ஆண்டி.
தெரியலையேப்பா. உனக்கு தெரியலைன்னா கீழே இறங்கி வாப்பா, பார்த்துக்கலாம்.
அடே, என்னடா பண்ணி தொலைகிற?
எந்த ஆங்கிளில் போனாலும் விட மாட்டுறானுங்களே. எப்படியாச்சும் இன்னைக்கு ஆண்டியை கரெக்ட் பண்ணலாம் பார்த்தா முடியாது போல. இவங்க படுத்துற பாடு பத்தாதுன்னு இந்த ஆண்டி வேற.
பாண்டி, இப்போ கொஞ்சம் தெரியுது, இன்னும் கொஞ்சம் மேலே.
இப்போ தெரியுதா ஆண்டி?
இன்னும் கொஞ்சம் கீழே திருப்பு பாண்டி.
ஐயோ, இந்த ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா ஆண்டனாவை கரெக்ட் பண்ண விட்டு என்ன போடத்தல்ல பார்க்குறா. ஐயோ ஆண்டி, என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அட பாவி, உன்னை நம்பி நான் டிவியை வேலை பக்கம் கூப்பிட்டதுக்கு இப்படி ஆண்டனாவை ரிப்பேர் ஆகி டிவியும் உடச்சி புட்டியே பாண்டி.
ஏ பாண்டி, உன்னை நம்பி நான் டிவியை வேலை பார்க்க சொன்னா நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?